அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து மாணவர்களுக்கு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. கடந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக 2 முறை பள்ளிகள் திறப்பு தள்ளி போனது. இதையடுத்து ஜூன் 12ஆம் தேதி 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கும், ஜூன் 14ஆம் தேதி 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கும் பள்ளிகள் திறக்கப்பட்டன. நடப்பாண்டை பொறுத்தவரை ஜூன் 6ஆம் தேதி என முதலில் பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் வெயிலின் கொடுமை அதிகமாக இருந்தது. மேலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்க வலியுறுத்தினர். இதையொட்டி ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டன. இந்த நிலையில் தற்போது தமிழக பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அதே நேரத்தில் பல மாவட்டங்களில் கடும் வெப்பம் நிலவி வருகிறது. தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு கனமழை நீடிக்கும் என்றும், மேலும் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் கோடை வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு கனமழையும் கடும் வெப்பமும் நிலவி வருவதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பை மேலும் நீட்டிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனால் தமிழக பள்ளிக் கல்வித்துறை பள்ளிகள் திறப்பு தேதி பற்றி தீவிர ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும், இதற்கான அறிவிப்பை இன்று இரவு அல்லது நாளைக்குள் வெளியிடும் என கூறப்படுகிறது. இதன் மூலம் பள்ளிகள் திறப்பு தேதியில் மீண்டும் புதிய மாற்றம் ஏற்படலாம் என கூறப்படுகிறது.